வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்தியா. இன்றைய முக்கிய செய்திகள். புதிய உச்சத்தை தொட்ட தங்கத்தின் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று ஒரே நாளில் சவரனுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபது உயர்ந்துள்ளது. தங்கத்தின் விலை புதிய உச்சத்தை தொட்டு ஒரு சவரன் ரூபாய் அறுபத்தி ஓராயிரத்து எட்நூற்று நாற்பதுக்கும் ஒரு கிராம் ரூபாய் ஏழாயிரத்து எழுநூற்று முப்பதுக்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி ஒதுக்கீடு. அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்திற்கு ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கோடியை விடுவித்து அரசாணை பிறப்பித்தது தமிழக அரசு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தைந்தாம் நிதியாண்டில் இத்திட்டத்திற்கு மொத்தம் ரூபாய் ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி இருபத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. தற்போது கடைசி தவணை நிதியாக ரூபாய் அறுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. இசிஆர் விவகாரம் இதுவரை ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னை இசிஆர் சாலையில் காரில் சென்ற பெண்கள் அச்சுறுத்தப்பட்ட சம்பவம். கல்லூரி மாணவர்கள் உட்பட ஐந்து பேர் கைது. இரண்டு கார்களில் இருந்த ஏழு பேர் பெண்களை மிரட்டியதாக முதற்கட்ட விசாரணையில் தகவல் வெளியாகி உள்ளன. நேற்றிரவு ஒரு கல்லூரி மாணவன் கைதான நிலையில் மேலும் நான்கு பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கிழக்கு கடற்கரை சாலையில் போக்குவரத்து மாற்றம். துணை ஜனாதிபதி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் வருகையை முன்னிட்டு சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் இன்று மதியம் இரண்டு மணி முதல் இரவு பத்து மணி வரை போக்குவரத்து மாற்றம். சென்னை விமான நிலையத்திலிருந்து கிழக்கு கடற்கரை சாலைக்கு செல்லும் வாகன ஓட்டிகள் பழைய மகாபலிபுரம் சாலையை மாற்று பாதையாக பயன்படுத்தி தங்கள் இலக்கை அடையலாம். பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடக்கம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உரை உரையுடன் இன்று தொடங்குகின்றது. பொருளாதார ஆய்வறிக்கையை இன்று தாக்கல் செய்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தப்பியோட முயன்ற போது எலும்பு முறிவு. திருச்சி ஸ்ரீரங்கத்தில் நேற்று முன்தினம் அன்பரசன் என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட எட்டு பேரில் தினேஷ் பாபு, ரகுபதி ஆகிய இருவர் போலீசாரிடமிருந்து தப்ப முயன்ற போது கீழே விழுந்ததில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. லோகேஷ் என்பவர் கீழே விழுந்ததில் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. மூவரையும் போலீசார் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். உலகம் முழுவதும் ஹிட் அடித்த ஸ்குவிட் கேம் தொடரின் மூன்றாவது சீசன் வரும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வெளியாகும் என நெட்ஃபிளிக்ஸில் அறிவித்துள்ளது. தாம்பரம் அடுத்த படப்பையில் இளம் பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான அதிமுக பிரமுகர் பொன்னம்பலத்திற்கு நிபந்தனை ஜாமீன் வழங்கியது நீதிமன்றம். அவர் மீது பெண் வன்கொடுமை, ஆபாசமாக பேசுதல், பெண்களை தாக்கியது ஆகிய மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். வயது மூப்பு காரணமாகவும் சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு உள்ளிட்ட நோய் பாதிப்புகள் இருப்பதை சுட்டிக்காட்டி அவர் தரப்பு வழக்கறிஞர்கள் நீதிபதி முன்பு வாதத்தை முன்வைத்த நிலையில் நீதிபதி வினோ நிப நிபந்தனை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
திராவிட மாடல் ஆட்சியில் அப்பாவி மக்களுக்கு பாதுகாப்பே கிடையாதா? அன்புமணி ராமதாஸ் கண்டனம். சென்னை I S house பகுதியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த குத்துச்சண்டை வீரர் ஒருவர் போதைப் பொருள் விற்பனை செய்யும் கும்பலால் சராமாரியாக வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் அலுவலகத்துக்கு மிக அருகில் நடந்துள்ள இந்த படுகொலை தான் தமிழகத்தில், குறிப்பாக சென்னையில் சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சீர்குலைந்திருக்கின்றது என்பதற்கு எடுத்துக்காட்டு ஆகும். ரூபாய் முப்பதாயிரம் லஞ்ச பணத்துடன் போலீஸ் எஸ் ஐ சண்முகநாதன் கைது. மதுரை குற்ற வழக்கில் கைது நடவடிக்கை மேற்கொள்ள புகார்தாரரிடம் ரூபாய் எழுபது லட்சம் கேட்டு முதற்கட்டமாக ரூபாய் முப்பதாயிரம் வாங்கிய ஜெய்ஹிந்த்புரம் காவல் நிலைய எஸ் ஐ சண்முகநாதன் கைது செய்யப்பட்டுள்ளார். புதூர் பேருந்து நிலையம் அருகே ரசாயன பவுடர் தடவிய ரூபாய் நோட்டுகளை சண்முகநாதன் லஞ்சமாக வாங்கும் போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கைது செய்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு திருப்பூர் போயம்பாளையம் பகுதியில் தன்னுடன் வேலை செய்து வந்த பதினைந்து வயது சிறுமியை திருமணம் செய்து மோகன் விக்னேஷ் வயது முப்பது என்பவருக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரின் அடிப்படையில் சிறார் பாலியல் வன்கொடுமை மற்றும் குழந்தை திருமணம் தடுப்பு ஆகிய சட்டப்பிரிவுகளில் மோகன் விக்னேஷை கைது செய்த போலீசார் சிறுமியையும் மீட்டனர். பாலியல் வன்கொடுமை குற்றத்திற்கு இருபது ஆண்டுகள், குழந்தை திருமண குற்றத்திற்கு இரண்டு ஆண்டுகள், சிறுமியை கடத்திச் சென்ற குற்றத்திற்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளன. சிறை தண்டனைகளை தனித்தனியாக அல்லாமல் ஏக காலத்தில் குற்றவாளி அனுபவிக்க வேண்டும் என நீதிபதி தீர்ப்பில் தெரிவித்துள்ளதால் இருபது ஆண்டுகள் சிறையில் இருக்க நேரிடும். பஞ்சாப் முதல்வர் இல்லத்தில் ரெய்டு. டெல்லியில் உள்ள பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான் இல்லத்தில் தேர்தல் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். வாக்காளர்களுக்கு பணம் விநியோகிக்கப்படுவதாக சிவிஜில் செயலியில் புகார் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹார்டலி முறை ஒழிப்பு அரசுக்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு. ஹார்டலி முறை ஒழிக்க விரைவாக நடவடிக்கை எடுத்த தமிழக அரசுக்கு பாராட்டுகள். சிறைத்துறையில் ஹார்டலி முறை ஒழிக்கப்பட்டதைப் போல காவல்துறையிலும் ஹார்டலி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சிறை காவலர்களை உயர் அதிகாரிகளின் வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்தும் ஹார்டர்லி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது. ஹார்டர்லி முறை குறித்து எதிர்காலத்தில் புகார் வந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. ஜகபர் அலி உடலை தோண்டி எடுத்து ஆய்வு செய்ய ஆணை. சமூக செயற்பாட்டாளர் ஜகபர் அலி உடலை தோண்டி எடுத்து ஆய்வு செய்ய ஹைகோர்ட் கிளை ஆணை பிறப்பித்துள்ளது. உடலை தோண்டி எடுக்கும் போது புகைப்படங்கள் எடுக்க அனுமதிக்க கூடாது, ஊடகங்கள் வேறு யாருக்கும் அனுமதி தரக்கூடாது என்று உயர் நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளது. வேலூர் பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கு குற்றவாளிகள் நால்வருக்கும் தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வேலூரில் பெண் மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகள் நான்கு பேருக்கும் தலா இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆட்டோவில் சென்ற பெண் மருத்துவரை கடத்தி குற்றவாளிகள் பார்த்திபன், பரத், மணிகண்டன், சந்தோஷ் மற்றும் ஒரு சிறுவன் ஆகிய ஐந்து பேரும் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர்.
ரூபாய் நாற்பதாயிரம் பணம், இரண்டு சவர் நகையும் பறித்துள்ளனர். கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தமிழ்நாடு வரும் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். செய்முறை தேர்வு தேதிகள் அறிவிப்பு. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவர்களுக்கு அறிவியல் பாட செய்முறை தேர்வுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பிப்ரவரி இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி எட்டாம் தேதிக்குள் செய்முறை தேர்வுகளை நடத்தி முடிக்க அரசு தேர்வுகள் இயக்குனர் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வக்பு மசோதா சபாநாயகரிடம் அறிக்கை சமர்ப்பிப்பு. டெல்லியில் வக்பு திருத்த மசோதா தொடர்பான அறுநூத்தி ஐம்பத்தி ஐந்து பக்கங்கள் கொண்ட அறிக்கை மற்றும் அதிருப்தி அறிக்கைகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் அளித்தது. பெரும்பான்மை உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் அறிக்கை சபாநாயகரிடம் அளிக்கப்பட்டது. விழுப்புரம் பேருந்து நிலையம் அருகே ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது கோடி பணத்துடன் பிடிபட்ட நால்வர் பணத்தை பறிமுதல் செய்து போலீசார் விசாரணை. கைதான திருச்சியைச் சேர்ந்த முகமது ரியாஸ், சிராஜித் யூன், சித்திக் மற்றும் ராஜ் முகமது ஆகிய நான்கு பேரும் சென்னை பிராட்வேயில் பணத்தை பெற்றுக்கொண்டு செல்லும் வழியில் சிக்கியுள்ளனர். யாருக்கு பணம் எடுத்து செல்லப்பட்டது என்பது குறித்தும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பணத்தை வருமான வரித்துறையிடம் ஒப்படைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். அண்ணா பல்கலைக்கழக வழக்கு சைபர் கிரைம் டிஎஸ்பி விலகல். அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவிலிருந்து சைபர் கிரைம் டிஎஸ்பி விலகல். குழு அதிகாரிகள் தனது பணியை சரிவர செய்ய விடாமல் தடுப்பதாக டிஎஸ்பி ராகவேந்திரா ரவி புகார் தெரிவித்துள்ளார். முதுநிலை மருத்துவ மாணவர் சேர்க்கை தொடர்பான தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு சீராய்வு மனு அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற தீர்ப்பால் ஆயிரத்தி இருநூறு முதுநிலை மருத்துவ இடங்கள் பறிபோகும் அபாயம். அரசு மருத்துவர்கள், மருத்துவ மாணவர்களை நீதிமன்ற தீர்ப்பு பாதிக்கும். உச்ச நீதிமன்ற தீர்ப்பு மாநில அரசின் அறுபத்தி ஒன்பது சதவீத இட ஒதுக்கீட்டு முறைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். தீர்ப்பால் தனியார் சிறுபான்மையின் கல்லூரிகளுக்கும் பாதிப்பு என அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வசிப்பிட அடிப்படையிலான இட ஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று உச்ச நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்து இருந்தது. அமெரிக்க விமான விபத்தில் அறுபத்தி நான்கு பேரும் உயிரிழப்பு. அமெரிக்காவில் ஹெலிகாப்டர் மீது விமானம் மோதிய விபத்தில் யாரும் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை மீட்பு படை தெரிவித்துள்ளது. அறுபத்தி நான்கு பேருடன் சென்ற விமானம் வாஷிங்டன் டிசியில் ஹெலிகாப்டர் மீது மோதி ஆற்றில் விழுந்தது. ஆற்றில் இருந்து இதுவரை பத்தொன்பது பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மற்றவர்களை தேடும் பணி தொடர்கின்றது. மதுரை திருமங்கலத்தில் மூன்று மணி நேரமாக தொடரும் சாலை மறியல். சுரங்கப்பாதை வசதி கோரி திருமங்கலம் ராஜபாளையம் சாலையில் ஆலம்பட்டி கிராம மக்கள் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டனர். நான்கு வழிச்சாலை பணிகளால் உரிய பாதை வசதி இல்லை என குற்றச்சாட்டு. சாலையின் மறுபக்கம் உள்ள பள்ளி, ரேஷன் கடைகளுக்கு செல்ல முடியாத அவல நிலை. திருமங்கலம் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
ஈசிஆர் விவகாரம் கூடுதல் தனிப்படைகள் அமைப்பு. சென்னை ஈசிஆரில் பெண்களை காரில் துரத்திய விவகாரத்தின் தொடர்பாக கூடுதல் தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்ட நிலையில் கூடுதலாக மேலும் ஒரு தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது. காரின் பதிவெண்ணை வைத்து தேடியதில் கார் விற்பனை செய்யப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் நடுவானில் ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதிய பயணிகளின் விமானம் சிறிய ரக பயணிகள் விமானம் ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி பயங்கர விபத்துக்கு உள்ளானது. ரீகன் விமான நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருந்த போது இந்த நிகழ்ந்த விபத்து விபத்திற்குள்ளாகி பொடோமாக் ஆற்றில் விழுந்த விமானம். உயிரிழப்புகள் குறித்த தகவல்கள் தற்போது வெளியாக்கப்பட்டு மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.